ஆண்டவா, என் தெய்வமே, நாரதே தவமுடி உன்னை நாடி பணிந்தேன் உனையே. நாரதே தவமுடி உன்னை நாடி பணிந்தேன் உனையே. சுவாமி நாரதே தெய்வ நாரதா, சுவாமி நாரத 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 நாரதே நாரதே தவமுடி உன்னை நாடி பணிந்தேன் உன்னையே.
ஐயோ,
சுவாமி, இந்த சமுத்திரவல்லி அன்போடு வாழ்த்துங்கள். என் தோழியை வாழ்த்துங்கள் சுவாமி.
மாத்துங்க சுவாமி. அம்மா
என்னடி அவர் என்ன செஞ்சு முகத்துல காரி புழியிறாரு.
நான் ஒரு நேரம் போல இருக்க மாட்டானா? கையில கட்டுறது ஒரு பள்ளி கூட இருக்காது. சவுந்தரவல்லி, நீயும் படிக்கிற, இந்த கன்றாய் புருஷனும் படிக்கிறா, என்னை தொட்டு பேசுறாமா?
என்ன சுவாமி? ஆமா, அதனால என்ன சுவாமி? துட்டா பேசுறேன். ஐயோ,
ஏய், உன்னை சபித்து விடுவேன்.
சாப்பிட்டுருவீங்களா?
ஏன் சபித்து விடுவேன் என்றார்.
நான் சோலா ஆக்கி வச்சுக்கிறேன். நானு என்னை பத்தி உனக்கு தெரியாதானா? என்னை கண்டா திருமூர்த்தி நடுங்குவார்கள். ஒரு தள்ளிக்கொடி தள்ளிக்கொடி அபச்சாரம் முடிச்சுடு.
நாயா நாயா
உன் நாட்கள் தர்ம கொண்டு கொடுத்தோ அப்படி உம்மால திருவண்ணாமலை கோபுரம் முட்டோ
ஏண்டி?
எங்க அம்மாவே
போகும். திருவண்ணாமலை கோபுரம் முட்டோ.
சுவாமி.
ஆமா,
அம்மா இது மேல கேட்கலாமா?
நீங்க ஏன் சுவாமி
சொல்லுங்க.
என் கோபம் வருவதற்கு இவன் நடந்து கொண்டிருக்கிறான்.
இப்படி எல்லாம் பேசுறீங்க?
என் உன்னை நான் கேட்டு
ஏண்டி, அவர் திருலோக சஞ்சாரி, அப்படியெல்லாம் பேசக்கூடாது. அவர் மூடு இல்லாதவருடி.
மூணு இல்லாதவரா?
அம்மா, இவளை தாண்ட பொழுது
ஐயோ, அப்படி இல்ல, நான் மொட்டையா சொல்லிட்டேன் சுவாமி.
அம்மா
அவ சொல்லலாம்.
அப்பனா இவர் அவரா?
எவரா என்ன அவரா?
ஐயோ, நீ ஏடி அங்க போற?
எவரு?
மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசை மூவாசை வெறுத்தவர்.
அப்படி அப்படி சொன்னா தானே தெரியும்.
ஆமாண்டி, நீ ஏன் அங்கேயே போற?
மூணு இல்லைன்னா
சுவாமி, என்னை வாழ்த்துங்கள் சுவாமி.
சவுந்தரவள்ளி, பெண் என்றால் இப்படித்தான் இருக்கணும்.
சுவாமி,
நீ இருக்கிறிய அடங்காப்பிடாரி.
வாய மூடு.
உன்னை எங்க அப்பா எப்படிதான் உன்னை படைச்சானோ கர்மாந்த சொல்ல.
உங்க அப்பா போய் கேட்கறேன்.
ஏய், ஓ தள்ளிக்கொடி துர்நாத் தள்ளிக்கொடி.
வாழ்த்துங்கள் சுவாமி,
ஆமா, என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வாழ்த்துங்கள்.
இந்த மஞ்சள் பூசினா அழகா இருக்குமா? ஒரு பெண்ணா பிறந்துட்டா பூ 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 போட்டு வச்சா அழகா இருக்குமா?
ஆமா, கிடையாது,
பொறுமையிலே அழகாக இருக்கணும்.
உண்மைதானே.
ஆகையால என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வாழ்த்துங்கள் சுவாமி.
தீர்க்க சும மாங்கல்ய பவா, தீர்க்க சும பவா,
சுவாமி, நிறுத்துங்கள் சுவாமி. சுவாமி, என்ன சுவாமி, என்ன உரைத்தீர்கள்? தீர்க்க சுமங்கலி மாங்கல்ய பவா.
தீர்க்க சும மாங்கல்ய பவா என் வாழ்த்தினேன்.
சுவாமி, நான் எங்க இருக்கிறேன்?
ஏமா, ஒரு பெண்ணாக பிறந்தவள் வாழ்த்தக்கூடிய வாழ்த்து தான்மா. நான் ஒன்றும் தப்பா ஒன்றும் சொல்லலையே. இதை எல்லா பெண்களும் சந்தோஷப்படுவாங்க, பூரிப்படைவாங்க.
ஏன் சுவாமி?
நீ கொடுத்து வைத்தவள்.
சுவாமி, நான் கொடுத்து வைத்தவள் தான்.
என்ன ஏன்
ஆனால் இப்படிப்பட்ட வார்த்தை உரைத்தீர்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாதா?
நான் நீ கோபப்படும் அளவிற்கு நான் நடந்து கொள்ளவில்லையே. ஏன் உனக்கு கோபம்?
சுவாமி, இது எந்த இடம்? இது எந்த இடம்?
இது அரே
இது கன்னிகா மடம். கன்னிகா வசிக்கக்கூடிய இடம்.
கன்னிகாமடம் இந்த நீ எப்படி இருக்கின்றாய்?
நான் காலமுழுது கன்னியாகவே இருக்க வேண்டும் என்று இந்த கன்னிகா மடத்தை அமைத்து நான் இங்கே பூஜை செய்து கொண்டிருக்கின்றேன்.
ஐயோ நாராயணா நாராயணா,
என்னை பார்த்து இப்படி ஒரு வார்த்தை உரைக்கலாமா?
கொடுத்துட்டீங்களா?
நீ என்கிட்ட பேசவே கூடாது. உன்கிட்ட பேசணும்னா பேசுறது வாங்கிட்ட.
அவள் கோபப்பட்டது சரியாதான் போச்சு.
அவன் என்ன குறு குறுக்கு வரான்?
அவ பேச மாட்டான்.
நீ திட்டம் பண்றியா இல்லையா?
ஏய் சற்று நேரம் பொருடி. என்ன சுவாமி அப்படியெல்லாம் உரைக்காதீர்கள்.
ஆமா,
ஏதேனும் வாயில் தவறாக வந்து விட்டது.
இந்த கன்னிகாமடம் வந்தேன். என்னடி
பாவே, நான் கொஞ்ச நேரம் உள்ள இட்டு வந்து வரட்டா, நீ பேசிருக்கலாம்.
அதெல்லாம் முதல்ல இங்க தள்ளி போகணும். இந்த சேட்டை தாங்க முடியல என்னால.
வா, டீ ஒன்று
சுவாமி
நான் என்ன பேச விடுறியா இல்லையா?
நீ ஒரு புறம் போடி.
சொல்லுங்க சுவாமி, நீங்க பேசுங்க,
இல்ல பேசுறது எங்கேயும் விடுற நீ.
நீங்க பேசுங்க.
உன்னை கண்டா நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன். இவளை கண்டா எனக்கு பயமாக்குதானா?
இல்ல நீங்க பேசுங்க சுவாமி, நான் ஒன்னையும் பண்ண மாட்டேன், நீங்க பேசுங்க.
என்ன பண்ணுவாளோ ஏது செய்வாளோ. அம்மா உன்னை சாமி, என்னை சாமினே கூப்பிடாத, என்னை வாடா போட கூட கூப்பிடானா.
ஐயோ அதான் தவறு, நீங்க பேசுங்க.
என்ன என்ன படுத்து நீ அப்படி போய் கொஞ்சம் தள்ளிக்க. பேசாம இருந்து என்ன கேட்கற நீ? எவ்வளோ கேட்கற நீ? அதோட கொடுக்காதே.
சுவாமி
அம்மா இங்கு வந்தேன், இந்த அரும்பு பலகை பார்த்தேன், எல்லாம் தெரியும்.
என்ன வந்தீர்கள்?
இந்த பெண்ணுக்கு இப்படிப்பட்ட வார்த்தை கொடுக்க கூடாதான் நினைச்சேன். ஆனால் என் கையில பூ எடுத்தேன். அது வரைக்கும் சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன்.
சரி,
மீண்டும் உன் பூவை போடும்போது என் வாயிலிருந்து திடீர்னு வந்து விட்டது. ஆகையால வாயால் வந்தது கண்டிப்பா இது நடக்கும்.
இதோ வாய் தவறி வந்து விட்டது. நடக்காது, நடக்காது.
நடக்காது அம்மா, வேற யாருன்னு சொல்லனா என்னை கண்டால் இந்த உலகமே அழிந்தாலும் என் வாக்கு நிலைக்கும் அம்மா.
என்ன சுவாமி? அப்படியா?
ஆமா
நான் ஆடவர்கள் மீது ஆசையே இல்லாமல், திருமணம் மீது ஆசையே இல்லாமல் கன்னிகாமடம் அமைத்து கன்னியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
சவுந்தரவள்ளி, இது பெரிய நாடகம், நீ பேசுறதுக்கு நேரம் கிடையாது.
என்னை பார்த்து இப்படி ஒரு வார்த்தை உரைக்கலாமா? அதனால்
ஆகையால இந்த உலகத்திலே எல்லா பெண்களும் நமக்கு கல்யாணம் எப்படி நடக்கும் எப்படி நடக்கும் என்று பார்க்கக்கூடிய பெண்கள் இந்த நேரத்திலே திருமணமே வேண்டாம், கல்யாணம் வேண்டாம் என்று இருக்கிறாய் என்றால் மனத்தை வெறுத்து மாநில மீது தனித்து வாழ்ந்த வாழ்க்கை கிடையாது. மனத்தை வெறுத்து மாநில மீது தனித்து வாழ வாழ்க்கை வீணாக பேசுகின்றாயே சப்தவல்லியே அம்மா சப்தவல்லி. இந்த உலகத்தை ஆண்டவன் இரண்டு ஜென்மத்தை படைத்திருக்கின்றான்.
எதற்காக?
ஒன்று ஆண் ஜென்மம், இன்னொன்று பெண் ஜென்மம். இந்த கூட்டத்துல ஆண்கள் மனதிற்கே நெருப்பை போன்றது, அஞ்சான என்று படைத்தவன், இரும்பு எதையும் படைத்தவன்.
அதனால் ஆமாம் ஆமாம்.
ஆனா பெண்கள் அப்படி கிடையாது. இந்த கூட்டத்திலே ஒரு பெண் அழுதால் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் ஐயோ இந்த பெண்ணுக்கு என்ன வந்ததோ, என்ன குறை வந்ததோ, என்ன ஆபத்து வந்ததோ என்று சுற்றி வளைத்துக் கொள்வார்கள். பெண்கள் மனது மெழுகுவர்த்தியை போன்றது, ஆண்கள் மனது நெருப்பை போன்றது. நெருப்பும் மெழுகுவர்த்தி சேர்ந்த என்ன தெரியுமா?
என்ன அந்த நெருப்பு அருகாமல் இல்லாமல் இருந்தால் மெழுகுவர்த்தி எப்படி சுவாமி உருவம் வராது?
உருகிவிடும் அம்மா. ஆகையால் வந்துடும். பயிரை வந்து காப்பாத்தான் வேலி போடுறாங்க. அந்த வேலியை பயிர் மேய்ந்து விட்டா என்ன ஆகும்? அதை போன்று மனத்தை வெறுத்து மானிய மீது தனித்து வாழ மனசு கிடையாது.
முடியாது.
வீணாக பேசுகின்றாயே சௌந்தவல்லியே, அம்மா சௌந்தவல்லியே. நான் சொல்வதை கேளும்மா.
சுவாமி,
காலம் கண் போடுது, கடமை பொன் போடுது, காலத்தில் பயிர் செய்யணும்னு சொல்லிக்கிறார்கள். இந்த காலத்துல பயிர் செய்யலைனாக்கா அது பயிர் வச்சும் புண்ணியம் இல்லை மாமா.
அதனால்
உனக்கு ஒரு கல்யாணத்தை செய்யணும்னு பார்க்கலாம் ஆசைப்படுறாங்க.
எனக்கு திருமணம் மீது ஆசை கிடையாது சுவாமி.
திருமணம் சரிம்மா சரிம்மா அம்மா சதுரல்லி, திருமணமே வேண்டாம் என்று சொல்கிறாய் என்றால் ஏன் இருக்கிற?
ஒரு ஆடவனுக்கு அடிமையாக இருந்து வாழ்வது எதற்காக? அப்படிப்பட்ட வாழ்க்கை வேண்டும் வேண்டாம் சுவாமி.
என்ன காரணம்?
என்ன காரணம் தெரியுமா?
ஏன் இருக்கிற?
நீங்கள் எப்படியாப்பட்டவர் தெரியுமா? இப்படி சாதுரியமாக பேசி மனதை மாற்றி விடலாம் என்று நினைக்காதீர்கள் சுவாமி. அந்த மானை காட்டி மானை பிடிக்கும் மர்மம் உனக்கு தெரிந்திருந்தாலோ, மானை காட்டி மானை பிடிக்கும் மர்மம் உனக்கு தெரிந்திருந்தாலோ, காலில் வேட்டையாடுதல் முறையோ வீணைநாதனே சுவாமி, வீணைநாதனே சுவாமி, வீணைநாதனே.
சௌந்தரவல்லி, அருமையான வாசகம்.
சுவாமி என்ன?
மானை காட்டி மானை பிடிக்கும் மர்மம் உனக்கு தெரிந்திருந்தாலும் காணில் வேட்டை ஆடுவது என்ன வீண காணது.
ஆமா, உண்மைதானே
மானை எப்படி பிடிப்பாங்க?
சுவாமி. ஒரு வேடுவன் என்ன செய்வானா? ஒரு காட்டில் ஒரு மானை பிடிக்க வேண்டும் என்றால் ஒரு பொய்மானை காட்டி மேய்மானை பிடித்து விடுவானா ஒரு சாதுரியமாக. அப்படி நீங்கள் சாதுரியமாக பேசி என் மனதை மாற்றி விடலாம் என்று நினைக்காதீர்கள். உங்களுக்கு எங்கும் கலகம் கிடைக்கலையா?
மானை இல்லை இல்லம்மா, மானை பிடிக்க வேண்டும் என்றால் பல விதத்துல பல முறையில் பிடிக்கலாம்.
பர்றா பர்றா மீனா இன்னும்
ஆமா,
பள்ளம் போன்று பிடிப்பாங்க, வலை கட்டி பிடிப்பாங்க.
பர்றா பர்ற
அது ஒரு வகை.
ஒரு மானை கொன்று அதை தோலை உரித்து ஒரு பொய் மானாக கட்டி வைத்தால் ஒரு மான் இருக்கிறது, இருக்கக்கூடிய மானெல்லாம் வரும், அப்படின்னு பிடிப்பாங்க.
தூங்காத மீனா ஆய முடிய படு.
ஆமா,
அதை போன்று நான் என்ன சொன்னேன், சுவாமி உங்களுக்கு வேற எங்கேயும் கலை கிடைக்கல, நீங்க வந்துட்டீங்க, இந்த பெண்ணத்தில் கலகம் செய்ய வந்துட்டீங்க என்று நினைக்கின்றாய். சத்தியமா சொல்றேன், உன்னிடத்தில் நான் கலகம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாதம்மா. கலகம் செய்யணும் எவ்வளவு எனக்கு இடம் இருக்குதுன்னா உங்ககிட்ட வந்து அம்மா நான் என்ன சொல்றேன், இந்த உலகமே அழிந்தாலும் தேவர் மூவர் மூர்த்தி வாழ்த்தினாலும் அவர் வாழ்த்தையே பொய்யாக போனால் போகும்.
வேற எங்கே போக வேண்டியதானே? என்ன சொல்றீங்க? சரி,
ஆனா இந்த நாரத மகர்ஷி இருக்கின்றனே, மாநிலத்தில் நாரதர் வார்த்தை யாரிடத்தில் பொய்த்தது இல்லை. மாநிலத்தில் நாரதர் வார்த்தை நான் இடத்தில் பொய்த்தது இல்லை. வீணாக பேசுகின்றாயே சௌந்தரவல்லியே, அம்மா சௌந்தரவல்லியே. இந்த உலகமே அழிந்தாலும் என் வாயில் வந்த வார்த்தை சத்தியமா கல்யாணம் என்பது நடக்கும் நடக்கும்.
அழிந்தாலும் நடக்காது, நடக்காது, நடக்காது சுவாமி. வாழைக்கன்று ஈண்டதினாலே வாழை மாட்டு போவது போலே, வாழைக்கன்று ஈண்டதினாலே வாழை மாட்டு போவது போலே, வாழும் இந்த திருமண வாழ்க்கை தாழ்வானது சுவாமி, தாழ்வானது சுவாமி, தாழ்வானது சுவாமி.
வாழை மரம் எப்படி?
ஒரு வாழை மரம் எப்படி போன்றது தெரியுமா? அந்த வாழை மரம் முதலாக ஒரு பூவிடும், அதன் பிறகு குலை தள்ளும்.
ஆமா ஆமா.
அந்த குலை பிழைத்த உடனே அந்த குலையோடு வெட்டின உடனே அந்த வாழை மரம் என்ன பண்ணுவான்?
அந்த அந்த வாழை மரம் ஆயுள் காலம் அதோடு முடிவடைகிறது.
முடிந்து விட்டது. அந்த வாழை மரத்தையும் சரித்து விடுவார்கள்.
ஆமா.
அப்படித்தான் ஒரு பெண்ணோட வாழ்க்கையும். அவ திருமணமாகி ஒரு குழந்தையை பெற்றெடுத்த உடனே அவருடைய வாழ்க்கையே முடிந்து விட்டது. காலம் முழுவதுமே ஒரு ஆடவனுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய வாழ்க்கை. அவனுக்காக வாழ வேண்டும், பிள்ளையை பெற்றவனே அவனுக்காக வாழணும். இப்படியாப்பட்ட வாழ்க்கை வேண்டுமா சுவாமி? எனக்கு வேண்டாம். இந்த உலகத்தின் கண்கள் பெண்கள் என்று உரைப்பார்கள்.
சொல்லிட்டிய, முடிஞ்சு போச்சா?
ஆமா, முடிஞ்சிருது.
பேசலாமா?
சொல்லுங்க.
எல்லா பெண்களும் இருக்கிறார்கள். வாழை மரமும் பெண்ணும் ஒன்னா?
ஆமா, நான் ஒரு எடுத்துக்காட்டாக சொன்னேன் சுவாமி.
என்ன ஆமா? ஏ, நீ சொல்லாத, நான் சொல்லணும். வாழை மரமும் ஒரு பெண்ணும் ஒன்னா? ஒரு வாழை மரம் ஒரு குளத்துல அது அதோட முடி போகுது, வெட்டிடுறாங்க. மறுபடியும் முளைக்கணும்னா கீழ்த்தண்டு முளைத்தாதான் வாழை மரம் பெருக்கும், அது முடிகிறது. ஆனா ஒரு பெண் அப்படி இல்லையம்மா. இல்லறம் என்பது நல்லறம் அல்ல. இந்த ஒரு தகுந்த நேரத்திலே ஒரு ஆண்களை பார்த்து கல்யாணம் செய்து கொண்டு சிற்றின்பத்தில் ஈடுபட்டு அதன் பிறகு ஒரு பிள்ளை என்றால் அந்த பிள்ளை அவன் மீதியை செல்லும் பொழுது அவன் நல்ல புள்ள, புத்திசாலி, அறிவாளி பிள்ளை, இது யார் பிள்ளை என்று கேட்கும் போது இது சவுந்தரவழி பிள்ளை. ஐயோ, சவுந்தர பிள்ளையா அப்படி என்று பல பேரும் பாராட்டுவார்கள் அம்மா. அதை போன்று அந்த பேர் மூலம் உனக்கு தான் வந்து சேரும்.
அந்த பேரு புகழுமே எனக்கு வேண்டாம் சுவாமி. நான் சிற்றின்பத்தில் இருந்து பேரின்பத்தில் ஆடப் போகின்றேன்.
அப்படி என்றால் உன் பிடிவார்த்தை விட்டது கிடையாது.
அதெல்லாம் கிடையாது, நடக்காதே.
என் வார்த்தை சத்தியமா நடக்கும். அப்படி என்றால் நீ யார் என்று பார்க்கலாமா?
நீ சுவாமி, நீ எப்படியாப்பட்டவர் தெரியுமா? பிள்ளையோ கிள்ளி விட்டுடுவீங்க, அந்த தொட்டிலையோ ஆட்டி விட்டுருவீங்க, முழங்காலுக்கு முழத்த தலைக்கும் முடிச்சு போறவங்க நீங்க.
அம்மா அங்க வாயா, ஏருக்கு மாறா பேசியிருக்க. இந்த நான் சொல்றது கேள, சிலுமிசமனா இதானா? இவன் என்ன சொன்னா, முழங்காலுக்கும் மொட்டை தலைக்கும் முடிச்சு போடுறது.
முடிச்சு போறவரு
நல்லா கேளுங்க. முழங்கால் எங்க இருக்குது, மொட்டை தலை எங்க இருக்குது? இது போட முடியுமா? அவன் அறிவாளியாக இருக்குவான், புத்திசாலி இருந்தாதான் முழங்காலுக்கும் மொட்டை தலைக்கும் முடிச்சு போடுவான். என்னை பார்த்து இப்படி பேசுகின்றார். ஏய் சந்திரவல்லி,
என்ன சுவாமி?
சரி உன் இஷ்டப்படி ஆகட்டும், இது நடக்கிறதா இல்லை என்று பார்த்து விடலாமா?
அந்த வாழவே இடிந்து தலை மீது விழுந்தாலும் இப்படிப்பட்ட வார்த்தை நடக்காது.
இந்த நாரதனா, இந்த சவுந்தரவல்லியா, இந்த சவுந்தரவல்லியா, இந்த நாரதனா பார்க்கலாமா?
பார்க்கலாமா? இந்த நாரதரா பார்க்கலாமா?
வருகிறேன், தள்ளிக்கோ, ஒத்திவாடி வழி நிற்கிற பணமரம் மாதிரி என்னமோ.
பார்க்கலாம். ஒத்திவாடி.
நமோ நாராயணா.
பார்த்தாயடி, அவருக்கு வேறெங்கும் கலகம் கிடைக்காமல் எப்படியெல்லாம் நம்மிடத்தில் வந்து எப்படியெல்லாம் பேசி என் மனதை மாற்றலாம் என்று நினைக்கிறார் பாருடி.
ஆமாம்மா.
சவுந்தரவல்லி, இன்னும் நான் இன்னும் போகலம்மா.
இப்படிப்பட்டவர் உள்ளே வரவே இன்னும் போகவே இல்லையா?
என்னம்மா இது? இன்னும் பூஜை
இப்பொழுதுதான் படிக்கிறீங்களா? வரும்பொழுதே படிக்க வேண்டியதானே?
படிச்சுட்டேன். கற்பூரம் ஏற்றி இது வாசல் திரும்ப குவிகிறது. என்னமோ பூஜை செய்யற மாதிரி தெரியுது.
ஆமாம் சுவாமி, இது தெரியாதா உங்களுக்கு?
என்னது?
அல்லும் பகலும் 60 நாளையும் அந்த நாராயணனே நினைத்து பூஜை செய்து கொண்டிருக்கின்றேன்.
கண்ணனை நினைத்து பூஜை செய்யற.
ஆமாம்.
கதை சொல்லணும், ஆனால் கதை சொல்றதுக்கு நேரம் கிடையாது.
சரி
இது பெரிய நாடகம். ஆகையில நான் கேட்கின்ற கேள்விக்கு பதில் சொன்னால் போதும்.
சரி சொல்லுங்கள் சுவாமி.
நீ சுட்ட பாண்டமா சுடாத பாண்டமா
தெரியவில்லையே.
தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும்.
சுவாமி
என் தோழி இருக்கின்றாள் சுவாமி, என்னோட மூத்த
அது தெரியாத உன்னை யார் பூஜை செய்ய சொன்னது?
எனக்கு தெரியும்,
இவள். வேண்டுமென்று அவளை கேட்டு பாருங்களேன்.
ஐயோ, வம்ப விலைக்கு வாங்குறாளே, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே.
எனக்கு தெரியும்.
பிரிவு அவகிட்ட கொடுக்குறியா நீ? அவ என்ன
இங்க வாங்க,
சொல்லுடி.
என்னைய கூட்ட பயமா இருக்குது.
இங்க வாங்க, இங்க வாங்க சாமி, இங்க வாங்க, இங்க வாங்க.
அது வந்துடுறேன் வந்துடுறேன். அடிச்சாலும் அடிப்பானா, ஆம்பளை மாதிரி இருக்கிறானா.
அடிக்க மாட்டா, பாக்குறதுதான் அப்படி இருப்பா.
அம்மா சொல்லுமா, இதுல எழுதி வச்சுக்கிட்டேன்னா சேலை கூட உன் சேலை தான் எங்க போக போகுது?
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும் சுவாமி.
நீ அப்படியே சொல்ல, நான் பிரம்மச்சாரி. இது சொல்.
சுவாமி
சுட்ட பாண்டம் என்றால் என்ன, சூடாத பாண்டம் என்றால் என்ன என்று சவுந்தரனை கேட்டீர். அவளுக்கு தெரியலையா?
எனக்கு தெரியும்.
எல்லாம் நம்ம மேடையில் ஆடுறோம்.
ஆமா,
ஒரு மாடு மேய்க்கிற பையனுக்கு தெரியுது கூட நமக்கு தெரியும். அவன் கேட்கிற கேள்விக்கு அவன் சொல்லுவான். அதே போன்ற சவுந்தரத்துக்கு தெரியாதை நீ சொல்லுவாய். எனக்கு தெரியும், எனக்கு நம்பிக்கை வந்துவிட்டு சொல்லுமா.
சுட்ட பாண்டம் என்றால் டிங்கு டிங்குன்னு கேட்கும்,
ஆமா ராஜா. என்னம்மா சுட்ட பாண்டா டைன் டைன்னு கேட்கும், சுடாத பாண்டம்
டிங்கு டிங்குன்னு கேட்கும். ஆமா, சுடாத படம் என்றால் பொத்து பொத்துன்னு கேட்கும்.
எப்படி அருமையாக சொன்னால் பார்த்தீர்களா?
ஏன்னா கொச வீட்டுக்கு பக்கத்து வீடு அந்த பாப்பா வீடு தான், மண்ணு மேய்ச்சி கொடுக்கல அவதான்.
இருமா. கொசு வீடு பக்கத்தில் இருக்கிற குடும்பம்.
ஆமா ஆமா.
ஆமாம் சுவாமி.
உன் மூஞ்ச காட்டு, மூஞ்ச காட்டான், நல்லா காட்டு.
மார் பாத்திரம் இந்த எப்படி? ஏன் சாமி?
கொச மூட்டை கூடி இருக்கிற நாய உன்னை என்ன கேட்டேன்? சுட்ட பாண்டமா சுடாத பாண்டமா என்று கேட்டா எனக்கு தெரியாது சவுண்ட் மாதிரி சொல்லி இருக்கணும். டைன் டைன்னு கேட்குமா, டொப்பு டொப்புன்னு கேட்குமா? என்னடி பைத்தியக்காரத்தனமா இருக்குது? தள்ளிக்கோ சவுந்தரவல்லி.
என்ன சுவாமி, அவள் சொன்னது தவறா?
நான் கேட்கின்ற கேள்விக்கு பதில் அது கிடையாது, வேற பதில் இருக்கிறது.
பிறகு என்ன? அப்படியா?
இந்த பூஜை செய்கிறாய் என்றால் ஒரு குருவென்று இந்த பூஜை செய்கிறாயா, இல்லை உன் அறிவுக்கு ஏற்றவாறு இந்த பூஜை செய்கின்றாயா?
இல்லை சுவாமி, எனக்கு குருவென்று யாரும் கிடையாது. எனக்கு அறிவுக்கு ஏற்றால் போல் பூஜை செய்து கொண்டிருக்கின்றேன்.
சவுந்தரவல்லி, பெரிய தவறு செய்துவிட்டாயம்மா.
என்ன தவறு.
குருவில்லாத வித்தை அது எந்த காலத்திலும் பலிக்காது, பலன் கிடைக்காது.
அதற்கு என்ன செய்ய வேண்டும் சுவாமி? இப்பொழுது யார் கிடைப்பார்கள் எனக்கு குருவாக?
ஏன் கவலைப்படாதே, நான் வந்துவிட்டேன் அல்லவா?
ஆமா,
உனக்கு நானே குருவாக இருக்கின்றேன்.
நீங்களா?
குருவாக இருந்து நான் உபதேசம் செய்கின்றேன். ஆனால் இந்த கண்ணன் வேணாம், இது நமக்கு தேவையில்லை.
பாக்கியம் அடைந்தேன். கண்ணன் வேண்டாமா?
இந்த கண்ணனையே தூரம் கட்டிடு.
பிறகு
நான் சொல்லும் மந்திரம் அது நாராயண மந்திரம்.
அப்படியா?
அந்த நாராயண மந்திரத்தை கற்றுக்கொண்டாயானால் எதிர்காலத்தில் உனக்கு நன்மை கிடைக்கும்.
நன்மையா?
அது ஆமா, அது அம்மா கஷ்டமா அது.
எப்பேற்பட்ட நன்மை என்று தெள்ள தெளிவாக சொல்லுங்கள்.
ஆனா அதெல்லாம் உன்னால அவ்வளவு சீக்கிரமா, ஆனா சின்ன வயசு, நீ கத்துக்குன்னு தான் நினைக்கிறேன் நானு.
அப்படியா? அப்பேற்பட்ட கடினமாக இருக்குமா?
ஆமா அம்மா, நீ படித்திருக்கின்றாய், சொல்லட்டுமா?
ஆமாம் சுவாமி, சொல்லுங்கள்.
என்னை யாராலையும் இப்படி கால் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியது கிடையாது.
கிடையாது.
உனக்காக சொல்கின்றேன்.
சொல்லுங்கள் சுவாமி.
அது கொஞ்சத்தில் வாராதம்மா,
கொஞ்சத்தில் வாராதம்மா.
கொஞ்சத்தில் வாராதம்மா, நாடக மந்திரம் பஞ்சகனுக்கேறாதம்மா, கொஞ்சத்தில் வாராதம்மா.
அப்படியா
நாடக மன்றம் பச்சைகளுக்கு ஏதம்மா, கொஞ்சத்தில் வாராதம்மா.
சரவழி வாங்கே, உன்னை ஒன்று கேட்கலாமா?
சுவாமி? கேளுங்கள் சுவாமி.
நீ படித்தவன், புத்திசாலி, கற்பூர புத்தி உனக்கு இருக்குது.
படித்தவள் தான். அப்படியா?
ஆகையால நான் கேட்கின்ற கேள்வி 5 3 எத்தனை?
5 3 7 8.
8. சரியாக சொல்லிவிட்டாய். 5 3 8 அடிக்கில் அஷ்டசர மந்திரம்.
சொல்லுங்கள் சுவாமி.
5 3
5 3 8 அடுக்கில் அஷ்டசர மந்திரம். பஞ்சியில் துவட்டி மெல்ல, பஞ்சியில் துவட்டி மெல்ல நெஞ்சில் ஊற்றினாலும் கொஞ்சத்தில் வாராதம்மா, தாரக மந்திரம் பஞ்சகடி கேளாதம்மா.
கொஞ்சத்தில் வாராதம்மா.
அம்மா, நான் சொல்லிக் கொடுக்கிறேன்.
சொல்லுங்கள், சொல்லுங்கள் சுவாமி.
அறிவோம் நமோ நாராயணாய நம கேசவாய நமக. அறிவோம் நமோ நாராயணாய நம கேசவாய நமக. அறிவோம் நமோ நாராயணா நம கேசவாய நமக.
ஏற்றுக்கொண்டேன் சுவாமி. ஆமா.
இதை நீ தெரிந்து கொண்டாயானால் யாரையெல்லாம் பார்க்கலாம் தெரியுமா?
யாரெல்லாம் பார்க்கலாம்?
இந்த உலக மக்கள் எல்லாம் படி அளக்கின்றாரே பரமன் உமா மகேசன் வாரி வழங்கும் வள்ளல் ஈசனையே நேரடியாக பார்க்கலாம்.
அப்படியா? ஆஹா. உண்மையாகவா சுவாமி?
அது மட்டுமா?
பிறகு
இந்த மந்திரத்தை நான் சொல்லிக் கொடுக்க, இது யார் மந்திரம் தெரியுமா?
யாருடைய மந்திரம்?
நாராயண் தாரக மந்திரம்.
சரி.
இதுதான் தாரக மந்திரம். இந்த நாராயணனை நீ பார்க்கலாம்.
அப்படியா?
கத்துக்கணா அங்க அதை ஏன் விடு, அதையெல்லாம் விட்டுவிட்டு இந்த உயிரை பிடிக்கிறாரே.
என்ன பாக்கியம். பிறகு ஐயோ!
அம்மா,
ஐயோ! வந்துட்டாரா?
கூலம் எங்க அது?
வாடி.
சுவாமி எம்மா மாறானா?
ஓ, அவன் வரான் தான் வரான்னு தான் பார்த்தான். உன்ன மாதிரி ஒரு எருமாடு கிடைக்குன்னு அங்க உள்ள இருக்கிறான். சனி முடிச்சவன.
இல்லை சுவாமி, எப்படி இருந்தாலும் ரொம்ப பயமாக இருக்கிறது.
ஆமா ஆமா, ரொம்ப பயந்தவன் தான் யமனியே.
ஐயோ நீங்க சுவாமி சொல்லக்கூடாது.
ஓ, சொல்ல மாட்டேன் நான், எனக்கு தெரியாதான்.
ஆமா நீங்க சொன்னீங்கன்னா வச்சுக்க.
நீ சொல்லாத, நீ தள்ளிக்கோ. ஆமா, இதையெல்லாம் நீ நேரடியாக பார்க்கலாம்.
சொல்லுங்க. அப்படியா?
ஆமாம்மா, இந்த சொல்லம்மா.
பிறகு
ஹரிஓம் நமோ நாராயணாய நம கேசவாய நமகே.
ஆஹா,
ஹரிஓம் நமோ நாராயணாய நம கேசவாய நமகே.
ஆகட்டும் சுவாமி, நான் ஏற்றுக்கொண்டேன்.
சந்திரன் கற்றுக்கொண்டாய். இன்பம் துன்பம், நல்லது கெட்டது, உன் உடல் உயிர் இருக்க வரை நான் சொல்லிக் கொடுத்த தாரக மந்திரத்தை எந்த நேரத்திலும் எக்காலத்திலும் நீ மறக்கவே கூடாது.
மறக்கவே மாட்டேன். ஆகட்டும் சுவாமி.
அம்மா, இது வரைக்கும் யாருக்கும் நான் இந்த மந்திரத்தை சொன்னது கிடையாது. கஷ்டப்பட்டு சொல்லி கொடுக்குறேன்.
சுவாமி, அது மட்டும் கிடையாது, இப்பொழுது நீங்கள் என் குருவாக இருக்கிறீர்கள்.
நான் குருவா ஏற்றுனியா?
ஆமா,
அப்படி என்றால் வித்தை பலிக்கும்.
பலிக்கும். அப்படி என்றால் குருவானவர் இப்பொழுது நீங்கள் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் சுவாமி.
கால
என்னை வாழ்த்துங்கள்.
தீர்க்க சம மாங்கல்ய பாபா, தீர்க்க சம மாங்கல்ய பாபா, தீர்க்க சம மாங்கல்ய பாபா.
அப்படியா?
அம்மா கோச்சிக்காத.
என்ன சுவாமி, கொஞ்சம் கூட அறிவே கிடையாதா? மறுபடியும் மறுபடியும் தீர்க்க சுமங்கலி மாங்கல்ய பவா என்று உரைக்கிறீர்கள்.
இதுல இருந்து என்ன தெரிகிறது?
என்ன சுவாமி, என்ன தெரிகிறது?
திருமணம் என்பது உனக்கு கட்டாயம் நடக்கும், நடக்கும்.
நடக்காது, நடக்காது, நடக்காது.
பார்த்துக்கலாம், நீ ஏன் பார்த்துக்கலாம்.
பார்க்கலாம், ஏதோ பெரியவராயிற்று இப்பொழுது குருவாக இருக்கிறேன் என்று பார்க்கிறேன். இல்லை என்றால் ஒரு வழி ஆக்கிடும் உங்களை.
நீ போகலாம், போ.
போகலாமா? ஏய் வாடி போகலாம்.
சுவாமி
நாம வந்த வேலை முடிந்து விட்டது, வருகின்றேன்.
சுவாமி இருங்க,
அடிக்க தந்தா உள்ள போய் அடியானா
என்னையும் பார்த்துங்கள் சுவாமி.
என்ன வார்த்தைமா?
ஆமா
இப்போதான் என் பெருமை தெரிகிறது, என் புகழ் தெரிகிறது. நல்ல பிள்ளை.
சுவாமி.
ஆனா என்ன கோபம் இருக்கிறது தான் குணம் இருக்கும்.
அப்படியா
அசிங்கம் எங்க இருக்குதோ அங்க ஆண்டவன் இருப்பான். உன்னை பார்த்தா அசிங்கமா இருந்தாலும் உன் உள்ளத்தை ஆண்டவன் குடி கொண்டிருக்கிறான்.
சுவாமி?
வாழ்த்தணுமா? வாழ்த்தணுமா?
ஆனால் ஒன்று, ஆனால் ஒன்று,
வாழ்த்து, வாழ்க. ஆனா என்ன ஆவணா என்ன
பாஞ்சாலிக்கு 5 கணவன்மார்கள்.
நீ சொல்ற மாதிரி நான் வாழ்த்தணுமா?
ஆமா,
எப்படி சொல்லுமா? நான் தெரிஞ்சுக்கிறேன். நான் நீ தான் சொல்லி நான் வாழ்த்தணும். அந்த மாதிரி நிலைமை ஆகி போச்சு பாரு எனக்கு.
பாஞ்சாலிக்கு 5 கணவன்மார்கள்.
ஐயோ அம்மா, அந்த கதையாம சொல்ற. ஐவருக்கு தேவி அழியாத பத்தினி, உலகம் போற்றும் உத்தமி. அந்த அம்மாவுக்கு இந்த 10 நாள் 10 மீட்டர் பாரதம் படிக்கிறாங்க, 18 நாள் நெருப்பு மிதிக்கிறாங்க. அம்மா உத்தமி அம்மா, ஐவருக்கும் தேவி அழியாத பத்தினி.
ஆமா, எனக்கு அதை விட ஒண்ணு அதிகமா வேண்டும்.
ம் ஆ நாராயணா, நான் எங்கடா போய் அடிச்சுக்கணும் நான்? எப்பா நீ கோயில் இருக்கிறியா எனக்கு ஓட்டிடா எப்பா?
அந்த பாஞ்சாலிக்கே 5 கணவர்.
ஆமா.
அதை விட நான் குறைஞ்ச சாமி, அதை விட ஒண்ணு எனக்கு கூடுதலா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன்.
ஆமா சுவாமி.
உடம்பு இருக்குதானே பரவாயில்ல, தாங்கும் இல்லையா? கொடுக்குறேன் அம்மா. அந்த பாஞ்சாலிக்கு 5 என்னம்மா, ஒன்னு 60 பேர் உன்னை சேருவான், உன்னை பஞ்சர் ஆக்குவான். பஞ்சர் ஆனா வரவெல்லாம் ஒட்டிக்குவான். போ போ போ. நமோ நாராயணா.